வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி இருபத்தி ஆறு, கற்பழிவின் பெருங்கேடு. உள்ளத்தில் எழும் இயற்கை வேகத்தாலும் உலக இயல்பு அறியாத பருவத்தாலும் கள்ளத்தின் வலையினிலே சிக்கி உண்மை காதல் என்று எண்ணி பலர் சூழ்ச்சி என்னும் வெள்ளத்தில் வீழ்வார், வீண் பழியும் கொள்வார். விளைவு அவர் வாழ்நாட்கள் முழுதும் நீளும். தெள்ளத்தான் தெளிந்தாலும் பின் என் செய்வார்? திருத்தி நலம் காண ஒண்ணா தவறு அன்றோ. இளமை காட்டாற்று வெள்ளம் போன்ற வேகம் கொண்டது. அதனால தான் கவியரசர் கண்ணதாசன் சொல்வார், சிந்திக்க முடியாத பருவம் இளமை பருவம், ஆனால் சிந்தித்தே ஆக வேண்டிய பருவமும் அதுதான். அந்த பருவத்தில் இயற்கையாகவே பூரித்து நிற்கக்கூடிய அந்த இரத்த வேகம், அதே சமயத்தில் உலக அனுபவங்கள் அதிகம் இல்லாத கள்ளங்கபடமற்ற தன்மை. இதன் விளைவாக இந்த இளம் பருவத்தில் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி சில தந்திரசாலிகள் காட்டுகின்ற பரிவை காதல் என்று எண்ணி ஏமாந்து விடுகிறார்கள். தங்கள் கற்பையும் பறிகொடுத்து விடுகிறார்கள். சிறிது காலத்திலேயே உண்மை புரிஞ்சிடுது. இருந்த பொழுதும் இந்த தவறு திருத்தி சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய தவறு அல்ல. இதனோட விளைவுகளை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை வரும், எவ்வளோ பெரிய பொறுப்பு அது. அருட்தந்தை ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க. கார் ஓட்ட கற்றுக் கொடுக்கிற பொழுது வெறும் அக்சலரேட்டர் மட்டும் தெரிந்து வைத்து கொண்டால் பிரேக் தெரியாது, கிளச் தெரியாது, ஸ்டியரிங் தெரியாது என்றால் என்ன நடக்கும்? ஆபத்து, விபத்து தானே. அது போன்றது தான் இந்த இளமையின் வேகத்தில் முறையான ஒரு புனிதமான அறிவு இருக்கணும் குழந்தைங்களுக்கு. பால் உறவை பற்றி நோபல் எஜுகேஷன் என்றே சொல்லுவார் அருட்தந்தை இந்த செக்ஷுவல் எஜுகேஷனை. முறையான இந்த அறிவு கல்வியின் மூலமாகவே கொடுக்கப்பட வேண்டும். ஏனெனில் செக்ஸ் என்பதில் என்னவெல்லாம் இருக்கிறது? ஃபிசியாலஜி இருக்குது, பயாலஜி இருக்குது, சைக்காலஜி இருக்குது, சோஷியாலஜி இருக்குது, ஜெனட்டிக்ஸ் இருக்குது. இவ்வளவும் இணைந்து இருக்கின்றது இந்த சயின்ஸ் ஆஃப் செக்ஸ் என்பதில். அப்போ அதை கொடுக்கணும் இல்லை குழந்தைகளுக்கு சரியான பருவத்தில். இன்றைக்கு நாம் என்ன பார்க்கிறோம் இந்த உலகத்தில்? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அல்லது ஐம்பது வயதுக்கு மேலே தான் அவர்களுக்கு இந்த பால் உணர்வு பற்றி சரியான புரிதல் ஏற்படுகிறது. ஆனால் அப்போ ஏற்பட்டு என்ன பயன்? கண் கெட்ட பிறகு சூரிய உதயம் என்பது போல அந்த வயசில் அவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அவர்களுடைய அந்த உணர்வுகளே மட்டுப்பட்டு வந்துடும். இயற்கையின் காரணமாக அந்த வேகம் குறைஞ்சிரும். அப்போ அந்த அறிவு இருந்து தான் என்ன பயன்? அதனால் அருட்தந்தை வந்து வலியுறுத்தி சொல்கிறார்கள், தலைவர்கள் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த அற்புதமான விஷயத்தை கல்வியின் மூலமாக கொடுக்கிற பொழுது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.